வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் தரமான பொருட்கள் மற்றும் சேவைகளின் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் மற்றும் ஜப்பான் நியாய வர்த்தக ஆணைக்குழு ஆகியவை ஆதரவு தெரிவித்துள்ளன. நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளரையும் பாதுகாத்து இலங்கையில் தரமான பொருட்கள் மற்றும் சேவைகளின் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான கொள்கை ரீதியான மாற்றங்கள் மற்றும் நிறுவன கட்டமைப்பு மேம்பாடுகளுக்கு ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் மற்றும் ஜப்பான் நியாய வர்த்தக ஆணைக்குழு ஆகியவை ஆதரவு தெரிவித்துள்ளன. குறித்த நிறுவனங்களின் பிரதிநிதிகள் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவை சந்தித்த போது இதுகுறித்து கலந்துரையாடப்பட்டது. வர்த்தகத்தில் நியாயபூர்வமிக்க தன்மையை உருவாக்குவதன் மூலம் நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர் பாதுகாக்கப்படுவதோடு இதன் மூலம் நாட்டில் போட்டிமிக்க சந்தை உருவாக்கப்படுகின்றது எனவும் பிரதிநிதிகள் குழு இங்கு சுட்டிக்காட்டியது. இந்த போட்டித்தன்மை வாய்ந்த வர்த்தக கொள்கை குறிப்பாக ஜப்பான் அடைந்துள்ள பொருளாதார முன்னேற்றத்துக்கு எவ்வாறு பங்களித்துள்ளது என்பதை பிரதிநிதிகள் குழு எடுத்துரைத்ததுடன் நுகர்வோர் உரிமைகள் மற்றும் புத்தாக்கங்களுக்கு அதன் பங்களிப்பை விளக்கியது. இலங்கை சந்தையை உயர்தரத்துக்கு உயர்த்துவதன் மூலம் நியாயமான வர்த்தகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான கொள்கை மாற்றங்கள் குறித்து இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி செயலாளர் மேலும் அந்த திட்டங்கள் குறித்து பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்தினார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரஷல் அபோன்ஸ், ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் சார்பாக டெட்சுயா ஜமாடா, அர்ஷாய் நாடா, ஜூரி ஹரிட்டா, நாமல் ரலபனாவ, ஜப்பான் நியாய வர்த்தக ஆணைக்குழு சார்பாக வை சகுமா, வை அசஹினா, வை புக்ஷிமா, எம் ரகுசி ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இணக்கப்பாட்டுடன் சுயாதீன சின்னம் ஒன்றில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்க முடியும் என ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இடையிலான இணக்கப்பாட்டுடன் சுயாதீன சின்னம் ஒன்றில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்க முடியும். அந்த தீர்மானத்தை எட்டுவதற்கு 15ஆம் தேதி வரை எவ்வித தடையும் இல்லை. அவ்வாறு இல்லையெனில் யானை சின்னத்தில் தனித்து களமிறங்குவோம் என ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையமான ஸ்ரீகோத்தாவில் தொகுதி அமைப்பாளர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முடிந்தளவு முயற்சித்தார். இணக்கப்பாடு எட்டப்பட்டு யானை சின்னத்தில் தேர்தலில் களமிறங்க வேண்டும் என்பதே எமது இலக்காகும். அடுத்த தெரிவு ஏதேனும் ஒரு உள்ளாட்சி மன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியாகவோ ஐக்கிய மக்கள் சக்தியாகவோ அன்றி சுயாதீன சின்னம் ஒன்றில் போட்டியிடுவதாகும். 15ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை அதற்கு அந்த தடையும் இல்லை என்பதை நினைவுபடுத்துகிறேன். ஒரே ஒரு ஆசனத்தை மாத்திரம் ஐதேக நாடாளுமன்றத்தில் பெற்றுக்கொண்ட போதும் நாம் அழிந்து விட்டதாக சிலர் எண்ணினர். ஆனால் அந்த ஒரு ஆசனமே இலங்கையின் 8வது நிறைவேற்றதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்தது.
எனவே தற்போது ஒரு ஆசனம் கூட இல்லை என நாம் சோர்வடைந்து விடக்கூடாது. ஒரு ஆசனம் கூட இல்லாமலும் ஜனாதிபதி ஆகலாம். ஐதேக பலம் மிக்கது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. மேற்குறிப்பிட்ட மூன்று யோசனைகளுக்கும் இணக்கம் தெரிவிக்கப்படாவிட்டால் இறுதியாக யானை சின்னத்தில் நாம் களம் இறங்குவோம். அதில் நமக்கு லாபம் உள்ளது. 77 ஆண்டுகள் சாபம் என தற்போது அரசாங்கம் கூறிக்கொண்டிருக்கின்றது. அந்த சாபத்தில் தான் உப்பு பேக்கெட் ஒன்றின் விலை 110 ரூபாவாகவும் தேங்காய் ஒன்றின் விலை 80 ரூபாகவும் காணப்பட்டது. 70 ஆண்டுகால ஆட்சிக்கும் 77 நாட்கள் ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை தற்போது மக்களால் உணரக்கூடியதாக இருக்கும்.
විකල්පය තමයි එක්සත් ජාතික පක්ෂය හැටියට අලියා ලකුණ යටතේ තරග කිරීමයි කියලා මතක් කරන්න කැමතියි. දැන් ඒකත් අපිට වාසි. දැන් උදාහරණයක් හැටියට ගත්තා.
பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி சுற்றுலாவாக ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் ஜனாதிபதி மாளிகையை பார்வையிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சென்ட் மேரிஸ் தேசிய பாடசாலை, நாகலுகமுவ மொரக்கடி ஆறு கனிஷ்ட வித்தியாலயம் மற்றும் கொழும்பு 10 நாலந்தா கல்லூரி மாணவ மாணவியர் நேற்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட சென்றிருந்தனர். பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி சுற்றுலாவாக இவ்வாறு ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் ஜனாதிபதி மாளிகையை பார்வையிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த கல்வி சுற்றுலாவுடன் இணைந்ததாக அரசாங்கத்தின் முன்னோடி வேலை திட்டமாக முன்னெடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. இதன்போது ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் KMN Kumarasinghe clean Sri Lanka வேலை திட்டத்தின் நோக்கம் மற்றும் அதன் செயற்பாடுகள் குறித்து பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டினார். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் அறிவு, திறன் மற்றும் அணுகுமுறையை மேம்படுத்துவது இதன் நோக்கமாக அமைந்தது. இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதியின் ஊடக ஆலோசகர் சந்தன சூரிய பண்டார CWW Kannangara எதிர்காலத்தை வெற்றி கொள்ளும் பாடசாலை மாணவர்களுக்கு ஒளியாக இருப்பார் என தெரிவித்தார். அதேபோல் பல நாடுகள் மக்களின் முயற்சியினாலேயே முன்னேற்றத்தை நோக்கி சென்றிருப்பதாக சுட்டிக்காட்டிய சூரிய பண்டார, தனிநபர் என்ற வகையில் எம்மால் செய்யக்கூடியதை தவறாமல் செய்ய வேண்டும் எனவும் எமது பங்கை நிறைவு செய்த பின்னர் அனைவரும் ஒன்றுபட்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியும் எனவும் கூறினார். அத்தோடு ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் பணிப்பாளர் நாயகம் பிரசன்ன பெரேரா மற்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் சர்வதேச ஊடகம் மற்றும் மூலோபாய தொடர்பாடல் பணிப்பாளர் அனுருத்த லொகஹபு ஆராய்ச்சி ஆகியோரால் பாடசாலைகளில் நினைவுச்சின்னமாக வளர்ப்பதற்கு பெறுமதியான மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர் குழாம், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாத்தறை நகரசபையின் முன்னாள் பிரதி மேயர் நந்தசன ஜொலகேவா ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாத்தறை மாவட்ட முன்னாள் அமைப்பாளர் நந்தசேன ஜொலகேவா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தனது ஆதரவை வழங்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார்.
மாத்தறை நகர சபையின் முன்னாள் பிரதி மேயராகவும் இவர் பதவி வகித்தார். இந்நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை தேர்தல் தொகுதி அமைப்பாளர் பிமல் யாஸ்ரி ஆகியோர் கலந்து கொண்டனர். தொழில் முனைவை விதைப்பதன் மூலம் ஒரு அழகான கிராமத்தை மீண்டும் உருவாக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜாவீர தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்களால் இதற்கு முன்பு ஒருபோதும் வழங்கப்படாத ஒரு சேவையை சர்வஜன சபை என்ற கருத்தாக்கத்தின் மூலம் மக்களுக்கு வழங்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜாவீர தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள 4 உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் உறுப்பினர்கள் 20 பேர் கொண்ட குழு ஒன்று நேற்று சர்வஜன அதிகாரம் கட்சியுடன் இணைந்து கொள்ளும் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போதே அவர் இதனை தெரிவித்தார். சர்வஜன அதிகாரமாக நாங்கள் மக்கள் அரசியலை செய்கிறோம். நாங்கள் அடையும் அரசியல் வெற்றிகள் தூய்மையான முறையில் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வோம். நாங்கள் சர்வஜன சபையை நிறுவுவோம். அதன் ஊடாக தொழில் முனைவை விதைப்பதன் மூலம் ஒரு அழகான கிராமத்தை மீண்டும் உருவாக்க முடியும்.
එය සංස්කෘතියක් බවට පත් කිරීම. දැන් අපි ඉන්නේ වෙනත් තැනක. අපිට ඕනම එක වෙනස් කරන්නට, ඒක වෙනස් කරන්නට නම් මාලිමා න්‍යාය හරියන්නේ නැහැ.
வடக்கு மாகாண இப்தார் நிகழ்வு மன்னாரில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவலர்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவலர்கள் அலகு ஏற்பாடு செய்த வடக்கு மாகாண இப்தார் நிகழ்வு நேற்று மாலை மன்னார் எருக்கலம்பட்டி மகளிர் கல்லூரியில் இடம்பெற்றது. சர்வமத தலைவர்களின் பங்கு பெற்றதுடன் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பங்கேற்றதுடன் சிறப்பு விருந்தினர்களாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் ஈனா இளங்கோவன் மற்றும் மன்னார் மாவட்ட செயலாளர் கானா கனகேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர், மன்னார் மடுவலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் மன்னார் பிரதேச செயலாளர் ஆகியோரும் இப்தார் நிகழ்வில் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர்கள் அலகின் பிரதி பணிப்பாளர் லாகினி நிர்பராஜின் திட்டமிடல் மேற்பார்வையில் மன்னார் எருக்கலம்பட்டி மகளிர் கல்லூரி சமூகத்தினர் நிகழ்வுக்கான ஒழுங்கமைப்புகளை மேற்கொண்டனர். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டியிட உள்ளதாக தமிழ் மக்கள் கூட்டணி செயலாளர் சி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டியிட உள்ளதாகவும் ஆட்சியமைக்கும் போது இணைந்து செயற்பட உள்ளதாகவும் தமிழ் மக்கள் கூட்டணி செயலாளர் சி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பு நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
தமிழ் மக்கள் கூட்டணி மற்ற தமிழ் கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிடுவதில் ஆர்வம் காட்டினார்கள். இப்பொழுதும் அந்த எண்ணத்தில் தான் இருக்கின்றார்கள். ஜனநாயக தமிழ் மக்கள் கூட்டமைப்பினுடைய அழைப்பை ஏற்று அதிலே பங்கு பற்றி இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய DTNA கட்சியின் அங்கத்தவர்களாக வர வேண்டும், அதன் ஊடாகத்தான் போட்டியிலே நாங்கள் இருக்க வேண்டும் என்ற சில கடப்பாடுகளை, கண்டிஷன்ஸை அவர்கள் முன்வைத்தபடியால் எங்களுக்கு அது பிரச்சனை கொடுத்தது. அதை முன்வைத்தபடியால் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியால் நாங்கள் வெளியிலே வந்தோம். ஆகவே நாங்கள் தனித்து போட்டியிடுவதாக நாங்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றோம். தேர்தல்களின் பின்னர் யார் யாருடன் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம். எது தமிழ் மக்களுக்கு நன்மையை தரும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளிலே இறங்குவோம். தேர்தலிலே நாங்கள் பெரும்பான்மை சிங்கள கட்சிகள் எவ்வாறான நடவடிக்கைகளிலே ஈடுபடுகின்றன என்பதை அவதானித்து அதற்கேற்ற விதத்திலே நாங்கள் சில நடவடிக்கைகளிலே ஈடுபட இருக்கின்றோம். JVPயினுடைய இடதுசாரி தன்மை சிங்கள தேசியத்துடன் இணைந்தது என்று அவர்கள் குறிப்பிட்டு இடதுசாரி கொள்கைகளுக்கு முரண்பட்ட ஒரு தேசிய கொள்கையை அதனுடன் இணைத்து கொண்டு அவர்கள் வந்திருக்கின்றார்கள் இவ்வளவு காலம். அதை ஒரு விதத்தில் மாற்றக்கூடிய முறையிலே AKD Dissanayake அவர்கள் வந்தால் கூட அவரால் அந்த பிடியிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலை அவருக்கு இருக்கின்றது. எவ்வளவுதான் எதை சொன்னாலும் அவர்களால் அதிலிருந்து விடுபட்டு நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத்தர முடியாது என்பது எங்களுடைய கருத்து. படித்த பண்புள்ள இளைஞர் யுவதிகளை தேடி நிற்கின்றோம். அவர்களை முன்னேற்றும் திட்டம் வெற்றி அடைந்தால் வெறும் உணர்ச்சி அரசியலுக்கும் எரிச்சல் புகைச்சல் அரசியலுக்கும் நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம். பார் பெர்மிட்டை கொடுப்பதால் அதன் ஊடாக பல லட்சங்களை கோடிகளை அவர்கள் பெற்றார்களா என்பதுதான் கேள்வி. சிலர் அவ்வாறு பெற்றார்கள் என்றதன் காரணத்தினால அதை வச்சு பார் பெர்மிட்டோடு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோருமே காசு அடிச்சிருக்கிறார்கள் என்ற முறையிலே கருத்து சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இல்லை. என்னை பொறுத்தவரையிலே ஒரு கடிதம் எடுத்து கொடுத்தது உண்மை. அது கேட்ட உடனே நான் ஆம் என்று பதில் சொல்லிவிட்டேன். ஆனால் சிலர் அதை இல்லை என்று சொல்வதன் காரணம் அதற்கு பின்னணியிலே என்னென்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி எனக்கு தெரியாது. மணிவண்ணன் தான் மாநகர சபையின் முதல் வேட்பாளர்.
நாங்கள் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி உட்பட வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் நாங்கள் போட்டியிடுறதுக்கு முயற்சி செய்கிறோம். கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்தலில் ஆட்களை நிறுத்துறதுக்கு முயற்சிகளை செய்கிறோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நகர அபிவிருத்தி அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் செயற்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் வரவு செலவு திட்டத்தில் அந்த நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் முன்னுரிமை வழங்க வேண்டிய திட்டங்களை அடையாளம் கண்டு திறம்பட மேற்கொள்வது தொடர்பில் ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது.
முறையான நகர்ப்புற அபிவிருத்தியின் மூலம் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான சாத்தியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நகர அபிவிருத்தி திட்டங்களை தயாரித்து செயற்படுத்தும் போது பொருளாதார, சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் பௌதிக அடிப்படையில் ஒருங்கிணைந்த திட்டங்களை தயாரிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நகர திட்டங்களை ஆன்லைனில் அங்கீகரிப்பதற்கான திட்டங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களை ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. நாடு முழுவதும் 119 நகரங்களுக்கான நகர அபிவிருத்தி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த திட்டங்களை விரைவாக செயற்படுத்துவது மற்றும் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. நகர திட்டமிடல் மூலதன முதலீடுகள் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட திட்டங்களை செயற்படுத்தல், நகர காணி பயன்பாட்டு கொள்கையை தயாரித்து செயற்படுத்துதல், புதிய அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுதல், நிறைவு செய்வதற்கு தவறியதால் புறக்கணிக்கப்பட்ட எந்த ஒரு அபிவிருத்தி பணியையும் பொறுப்பேற்று நிறைவு செய்தல், மூலதன அபிவிருத்தி திட்டங்களை தயாரித்தல், சுற்றுச்சூழல் தரநிலைகளை தயாரித்தல் மற்றும் சுற்றுச்சூழல் அபிவிருத்தி நடவடிக்கைகளை தயாரித்தல், கட்டட பொறியியல் மற்றும் ஏனைய செயற்பாடுகளை மேற்கொள்வது மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் போன்ற நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு மற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபன்சு, நகர அபிவிருத்தி அதிகார சபை தலைவர் LB Kumudulal மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் பங்கேற்றனர். உள்ளூராட்சி தேர்தலில் மன்னாரில் போட்டியிட இலங்கை தமிழரசுக் கட்சி கட்டப்பணம் செலுத்தியுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட இலங்கை தமிழரசுக் கட்சி நேற்று மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டப்பணம் செலுத்தியுள்ளது. வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையிலான குழுவினர் மன்னார் நகரசபை, மன்னார் பிரதேச சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய 5 உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர்.
2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற 5 சபைகளுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றோம். முடிந்த அளவு தமிழ் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பிரதிநிதிகளை உருவாக்கி தமிழ் கட்சிகளோடு இணைந்து ஆட்சியை பிடிப்போம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறோம். இந்த முறை தேர்தல் முறை கருதித்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிஞ்சு தனித்தனியாக கேட்கிறது என்ற ஒரு முன்மொழிவை எடுத்திருந்தது. அது சில பேர் வேறு விதமாக விளங்கி கொண்டிருந்தாலும் இந்த தேர்தல் முடிவுகளின் பிற்பாடு எல்லாரும் இணைந்து ஆட்சி அமைக்கின்ற போது அது மக்களுக்கு புரிய வரும். இந்த தேர்தல் முறையில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற மக்களோட இன வீதாசார அடிப்படையில் ஒரு கட்சி தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைப்போம்.
உள்ளூராட்சி தேர்தலில் மன்னாரில் போட்டியிட தேசிய மக்கள் சக்தி நேற்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட தேசிய மக்கள் சக்தி நேற்று மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. இளைஞர் மற்றும் விளையாட்டு விவகார அமைச்சின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் முகமது ஜாயித் தலைமையில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. மன்னார் நகரசபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய 4 சபைகளுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இதேவேளை பிரபா கணேசன் தலைமையிலான ஜனநாயக தேசிய கூட்டணியின் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் அசேக் சதீக் முப்தி முசலி பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் உள்ள மன்னார் நகரசபை, அதே போன்று நானாட்டான் பிரதேச சபை, அதே போன்று மாந்தை மேற்கு பிரதேச சபை, அதே போன்று முசலி பிரதேச சபை போன்ற 4 உள்ளூராட்சி சபைகளிலும் நாங்கள் போட்டியிடுவதற்கான பணத்தினை கட்டிவிட்டு வெளியே வந்துள்ளோம். இந்த மன்னார் மாவட்டத்தை வளப்படுத்துவதற்காக மீன்பிடி ரீதியாக, சுற்றுலா ரீதியாக, கைத்தொழில் ரீதியாக வளப்படுத்துவதற்காக எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலும் ஜனாதிபதி சார்பிலும் பல்வேறுபட்ட திட்டங்கள் உள்ளன. அதனை சரியான முறையில் பரிபாலனம் செய்து முகாமை செய்வதற்கு எங்களுக்கு உள்ளூராட்சி அதிகாரங்கள் கட்டாயம் அவசியமாகும்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பாக உற்பத்தி பொருள் கண்காட்சியும் விற்பனையும் நேற்று இடம்பெற்றது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண் தொழில் முயற்சியாளர்களின் உற்பத்தி பொருள் கண்காட்சி மற்றும் விற்பனை நிகழ்வு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பாக நேற்று இடம்பெற்றது. வடமராட்சி கிழக்கு பிரதேச உற்பத்தியாளர்களின் உற்பத்திகள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்தனர். இந்த நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் குணா பிரபாகரமூர்த்தி, கிராம உத்தியோகஸ்தர்கள், பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்கள், மக்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை முன்பாக நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியர்களால் நேற்று பிற்பகல் அடையாள பணிப்பை சிரிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பெண் வைத்தியர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் நடத்தப்பட்டது. அனுராதபுரத்தில் பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டமையை கண்டித்து இந்த போராட்டம் நடத்தப்பட்டது.
குறிப்பாக நாங்கள் எல்லாரிடையும் வேண்டது பெண்களின் பாதுகாப்பு. எங்களுடையது மட்டுமில்லை, டாக்டர்ஸின் மட்டுமல்ல, அனைத்து பெண்களுக்கும் இந்த நாட்டில் சரியான பாதுகாப்பும் சரியான கௌரவமும் வழங்கப்பட வேண்டும் என்றதை வேண்டி நிற்கிறேன்.
தொடர்வது உலகச் செய்தி.
ரஷ்ய உக்ரைன் மோதல் தொடரும் நிலையில் உக்ரைன் 30 நாட்கள் யுத்த நிறுத்தம் மேற்கொள்ள தயார் என அறிவித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் மோதல் 3 ஆண்டுகளாக தொடரும் நிலையில் உக்ரைன் 30 நாட்கள் யுத்த நிறுத்தம் மேற்கொள்ள தயார் என அறிவித்துள்ளது. யுத்த நிறுத்தத்துக்கு தயார் என உக்ரைன் தெரிவித்ததை தொடர்ந்து அந்த நாட்டிற்கான பாதுகாப்பு உதவிகளை வழங்குவதையும் புலனாய்வு தகவல்களை பரிமாறுவதையும் அமெரிக்கா மீள ஆரம்பித்துள்ளது. ரஷ்யா உடன்பட்டால் 30 நாட்கள் யுத்த நிறுத்தத்துக்கு தயார் என உக்ரைன் அறிவித்ததை தொடர்ந்து அமெரிக்கா பாதுகாப்பு உதவிகளை, புலனாய்வு தகவல்களை வழங்குவது ஆகியவற்றின் மீதான கட்டுப்பாடுகளை நீக்கியுள்ளது. ஒரு வார காலத்துக்கு முன்னர் காணப்பட்ட நிலைப்பாட்டிலிருந்து விலகி அமெரிக்க ஜனாதிபதி நிர்வாகம் புதிய நிலைப்பாட்டை மேற்கொண்டுள்ளது. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க மற்றும் உக்ரைன் ஜனாதிபதிகள் கடும் வார்த்தை பிரயோகத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து அமெரிக்கா பாதுகாப்பு உதவிகளை மற்றும் புலனாய்வு தகவல்களை வழங்குவதை இடைநிறுத்தியிருந்தது. சவுதி அரேபியாவில் உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்கிய அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ யுத்த நிறுத்தம் குறித்த திட்டத்தை அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அறிவிக்கும் என்று தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை மேசையில் என்ன உள்ளது என்பதை அவர்களுக்கு தெரிவிக்கப் போகின்றோம். உக்ரைன் துப்பாக்கி பிரயோகத்தை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தைகளுக்கும் தயார். இனி ரஷ்யாவே ஆம் அல்லது இல்லை என தெரிவிக்க வேண்டும். எனினும் சமாதான திட்டத்தை ரஷ்யா ஏற்க மறுத்தால் சமாதானத்திற்கான உண்மையான தடை என்னவென்பது தெரியவரும் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.